ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களுக்கு ஜக்காத் இஸ்லாம் அடிப்படை என்ன சொல்லுதுன்னு கேட்டால் எதெல்லாம் சொத்து என்று இருக்கிறதோ செல்வம் என்று சொல்றோம்ல செல்வம் சொத்து இது அரபில வந்து மால் என்று சொல்வார்கள் உரிமை பண்மையில் அம்பால் என்று சொல்வார்கள் அம்பால்னா சொத்துக்கள் செல்வங்கள் இந்த செல்வங்களுக்கு ஜக்காத் என்றுதான் அல்லா குரான்னு சொல்லுகிறான் அப்ப செல்வம் எதெல்லாம் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் சக்காத்து கொடுக்கணும் செல்வம்டா என்ன வீடு வாச சொத்து சுகம் நிலம் இதெல்லாம் இருக்கிறதோ அதை வயிறோம் வயிறூர் எனக்ட்டு என்னென்ன இருக்குதோ அனைத்துக்குமே பேர் தான் செல்வங்கிறது அந்த செல்வங்கள் இருக்கும் என்று சொன்னால் அந்த செல்வங்கள் அனைத்திற்கும் சக்காத்து கொடுக்க வேண்டும் ஆனாலும் இந்த செல்வங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும்ங்கிறதுக்குள்ள ஆதாரம் என்னென்னு கேட்டால் புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சாவது அஞ்சாவது அந்த ஹதிசல் என்ன வருதுன்னு கேட்டால் தூக இன்னலாக இஃப்தர்லா அழைகும் சதகதன் அம்பாலிகம் அல்லாஹ் வந்து அவர்களுடைய செல்வங்களின் ஜக்காத்தை விட்டான் செல்வங்கள்னா வெள்ளி மட்டும் கிடையாது அவங்களுடைய செல்வங்கள்ல சக்காத்தை கடமையாக்கிட்டான்டா எதெல்லாம் செல்வம் என்று இருக்கிறதோ அதற்கெல்லாம் அல்லா விட்டான் கடமையாக்கிவிட்டான் தூகதமின் அகனியாகும் செல்வந்தர்களிடமிருந்து பெற்று ஒரு துரத்வோலா புகராயும் ஏழைகளுக்கு இது வழங்கப்பட வேண்டும் இப்படிங்கிற ஹதீஸ் புகாரிகளை ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது ஹதிசாகவும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீசாகவும் இருக்கிறது அதே மாதிரி ஒம்பது நூற்றி மூணு அவர்களுடைய செல்வங்களில் சக்காத்த வசூலிப்பீராக குதுமின் அம்பாலிகும் அவங்களுடைய செல்வங்களில் ஜக்காத்தி வசூலிப்பு செல்வங்கிற விரிந்த ஒரு வார்த்தை உள்ளது அந்த செல்வத்துக்கு நகை நட்டுன்னு மட்டும் நம்ம நினைஞ்சிட கூடாது தங்கவெள்ளின்னு மட்டும் சுருக்கிடக்கூடாது எதெல்லாம் செல்வம் சொத்து என்று வருகிறதோ அதுக்கெல்லாம் சேர்த்து வார்த்தை தான் எல்லாம் போடுறான் புதுமையான அம்பாலிகம் சதக்கா அவங்களுடைய செல்வங்கள்ல இருந்து ஜக்காத்தி வசூலிப்பியராக ஒன்பது நூத்தி மூணுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்று பத்தொம்பதுல சொல்லும் பொழுதும் ஒஃபி அம்பாளிகம் அவங்களுடைய செல்வங்களிலே ஹக்குன் உரிமை இருக்கிறது உல் மகர்வும் இல்லாதவர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் அவங்களுடைய செல்வங்களில் எல்லா செல்வத்திலையும் எதெல்லாம் சொத்து என்று வச்சுக்கிறீங்களோ அனைத்துலேயுமே என்ன இருக்கிறது உரிமை இருக்கிறது என்று ஐம்பத்தொன்னு பத்தொம்பதுலேயும் எழுபது இருபத்தி நாலு வசனங்களிலயும் இருக்கிறது